நைட்டு தூங்கும்போது குளிர் இல்லைங்க, வண்டிக்குள்ளே காற்றே இல்லாமல் கொஞ்சம் விண்டோலாம் ஓப்பன் பண்ணி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நல்லா ஓரளவுக்கு சில்னஸ் இருக்குது காலையில். இதே ஒரு ஸ்லோப் ஏரியா தான், எல்லாம் காடு மேடான இடம்தான் இது. குஜ்ஜம்பாளையம் அப்படின்னு பேர். பக்கத்தில் பெரிய கிராமம் அப்படிங்கிறது குன்றி. குன்றிங்கிறது தான் இந்த சுற்று வட்டாரம் எல்லாமே. அதில் இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியா குஜ்ஜம்பாளையம். பாருங்கள், இந்த லாஸ்ட்லலாம் அப்படியே மிஸ்டாகி மலை மேலே அப்படியே உரசிட்டு போகிறத பார்க்க முடியும். இங்கே ஒரு ஒத்த மரம். மாதேஸ்வர சுவாமியுடைய பாட்டு ஓடிட்டுருக்கு. எதுவும் காப்பிரைட்ஸ் வராமல் இருந்தால் சரி. ஏன்னா நமக்கு வந்து இந்த ஆடியோ மிக்சிங் அது இது வாய்ஸ் ஓவர் பண்ணுறது இதுலாம் விருப்பமும் இல்லை, நேரமும் இல்லைங்க. அப்படியே அந்த கோலை ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே எடிட் பண்ணி போட்டு, எடிட்டும் கூட வந்து அந்த என்ன வீடியோ கிளிப்ஸை ஆட் பண்ணுறோம் அவ்வளோதான், ஒன்றோட ஒன்று ஆட் பண்ணுறோம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே போட்டு போயிட்டே இருக்கணும், ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை.
ரொம்ப சினிமேட்டிக்காலாம் பண்ணுற அளவுக்கு நமக்கு விருப்பமும் இல்லை, டைமும் இல்லை. ஓகே, இதில் கீழே வரைக்கும் கார் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க, எந்த அளவுக்குன்னு தெரியல. வாவ், சூப்பர் கிளைமேட்டுங்க. அப்படியே வந்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா போட்டிருக்காங்க Gujjampalayam. Okay, then overall view இந்த அளவுக்கு இருக்குது. மலை உச்சியிலெல்லாம் அப்படியே மிஸ்ட் அடித்து மேகங்கள் எல்லாம் அப்படியே பனி மூட்டம் அப்படியே பறந்து போகிறத பார்க்க முடியுது. பழைய பாட்டு ஒன்று இருந்தது இல்லையா நைன்டி சம்திங்கில், சிங்கப்பூர் சேலை என் செவத்த பொண்ணு மேலே அப்படின்ட்டு, அதில் வரும் இந்த மாதிரி மேகங்கள் அப்படியே கடந்து போகிறத பார்க்க முடியும். அந்த ஞாபகம் வருது. அருமை அருமை. வரலாம், வண்டி இது வரைக்கும் கூட வரலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை. இங்கே வந்து you turn போகணுன்னா இங்கே கூட you turn போட்டுக்கலாம். ரைட். அருமை அருமை. வாவ், சூப்பராக இருக்குங்க. அருமை அருமை அருமை. ஒரு பள்ளத்தாக்கு மாதிரியான ஒரு இடம் இது. இங்கெல்லாம் பாருங்கள், அப்படியே சின்ன சின்ன குடிசைகள், ஓட்டு வீடுல அப்படியே ஷெட் மாதிரிலாம் போட்டு சூப்பர். ஆடு மாடுகள் இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா வீடுகள்லேயும் ஆடு மாடு இவங்களுக்கு ஒரு முக்கிய வாழ்வாதாரமாக இருக்குது. ஓகே, வாழை மரம். இந்த செவுரு பாருங்க, அப்படியே மண்ணிலே பூசி இருக்கிறாங்க. Wow, super.
ஓ, சாணி வலிச்சு எடுத்துட்டாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாணி பார்த்தோம், இப்போ வலிச்சு எடுத்துட்டாங்க. நல்ல விஷயம். கொஞ்சம் அப்படியே டவுன் இறங்கணும் அப்படின்னா ரோடு பாருங்கள், இந்த மாதிரியான கரடுமுரடான ரோடு. இதுதான் நம்ம வந்த வழி. பா, இத்தனை செடி கொடிகளுக்கு நடுவில் வீடு வச்சுருக்காங்க, எப்படி எல்லாம் சமாளிச்சிருக்காங்கன்னு தெரியல. எத்தனையோ ஜீவராசிகள்லாம் வரும் போகும். வாவ், அருமை அருமை. வாழை, இந்த ரெண்டு வாழைகளுக்கும் நடுவில் பார்த்தோம்னா கேரளா மாதிரியான ஒரு அமைப்பு தெரியுது. ஓகே பாருங்கள், இப்போ மேடு ஃபுல்லாக அப்படியே இந்த ஊட்டிலலாம் ஹட்டி இருக்கும், நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்லாம் அந்த மாதிரி தெரியுது. ரோடு பாருங்கள் எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்கு இல்லையா. இதுதாங்க இந்த ஊருடைய ரோட்டின் லட்சணம். இதில் தான் ட்ராவல் பண்ணி வாழ வேண்டியதாக இருக்குது. ஓகே, கிளைமேட் சூப்பராக இருக்குது, அதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சில்லுன்னு ஊட்டி மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது.
பெரிய மலை வந்ததுன்னு.
இது ஆர்சி ஸ்கூல் குன்றி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துடைய மெயின் சென்டர் பாயிண்டில் இருக்குது. Government aided school.
சின்னதாக ஒரு கோவில், விநாயகர் கோயில். தென் இது ஒரு மளிகை கடை. விவசாயத்துக்கு தேவையான பொருட்களும் கிடைக்கும் போல் இருக்குது. ஃபார்மசி ஒன்று இருக்குன்னு போர்டு போட்டிருக்காங்க, ஆனால் பூட்டி கிடக்கு. எல்லாம் சின்ன சின்ன ஷெட் மாதிரியான டைப்பு தான். பழைய கால ட்ரெடிஷ்னல் வீடு. எந்த வருஷம்னு தெரியலைங்க, பார்க்குறக்கு நல்லா இருக்கு. அக்ரோ ப்ராடக்ட்ஸோட விளம்பரம். ஃபார்மசி இன்னும் ஓப்பன் ஆகலை. ஒரே ஒரு ஃபார்மசி தான் இருக்கும் போல் இருக்குது. இதுதான் அது. ஓகே, பண்ணாரி அம்மன் மெடிக்கல்ஸ். தென் இதுக்கப்புறம் எல்லாம் விவசாய நிலம் தான். அந்த சைடு எல்லாமே மலைப்பகுதி தான். அப்படியே கவர் பண்ண மாதிரி இந்த இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அப்படியே ஃபுல்லாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கவர் ஆகிருக்கு. ஓகே, பழைய பில்டிங்கை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பெருசாக கட்டுறாங்க போல் இருக்குது. இருட்டிப்பாளையம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் லிமிடெட், குன்றி கிளை. ஓகே, பக்கத்தில் சின்னதாக ஒரு வீடு, மாட்டு தொழுவம், ரெண்டு மூணு பசு மாடு இருக்குது. அந்த இடத்துல ஒரு கோவில் ஒன்று இருக்குது, சிவன் கோயில், மாதேஸ்வரன் சிவன் கோயில். இது என்ன நீலகிரி மரமா? இல்லை இல்லை, இது ஏதோ வேறு ஏதோ மரம், ரொம்ப காலமாக வச்சுருக்காங்க போல் இருக்குது. ம் இந்த கோயிலில் கூட ரெண்டு மூணு நாள் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இல்லை. இப்போ ரீசெண்டாக ஏதோ கும்பாபிஷேகம் மாதிரி ஏதோ நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். மலை மாதேஸ்வரா சிவன் கோயில் அது நல்லா இருக்குது பார்க்குறக்கு. தென் இங்கே பக்கத்தில் ஒரு ரேஷன் கடை இருக்குது. அவ்வளோதான். மேலே பார்த்தோம் இல்லையா, அதான் குன்றி கிராமம் அப்படின்னு சொல்லக்கூடிய மெயின் ஏரியா அதுதான். அதை விட்டுட்டு இது எல்லாமே சின்ன சின்ன இடம்தான். ஆரோக்கிய மாதா ஹெல்த் சென்டர் அப்படின்ட்டு ப்ரைவேட் கிளினிக் ஒன்று வச்சுருக்காங்க. ஆரோக்கிய மாதா மடம் அப்படின்ட்டு ஏதோ சர்வீஸ் பேஸில் பண்ணுவாங்க போல் இருக்குது ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம். Okay right. தென் ஓ கோவிலுக்கான போர்டு வச்சுருக்காங்க, பார்க்கலாம் வாங்க. ரைட், அருள்மிகு ஸ்ரீ பாளையத்தூர் பசவேஸ்வர சுவாமி கோயிலா? Right right, okay okay. சின்ன குன்றி அப்படின்ட்டு, குன்றிலே இது வந்து சின்ன குன்றி அப்படின்னு பேர். ரைட், அப்படியே கோவிலை நெருங்கி வந்தாச்சு. பார்க்கலாம், யாருமே இல்லை, ரொம்ப நிசப்தமாக நல்லா இருக்குது. ஓகே, மேலே நந்தீஸ்வர சுவாமி இப்படி ஸ்டெப்ஸில் ஏறி போகிற மாதிரி இருக்குது. என்ன மழை ஈரம், அதான் கொஞ்சம் கச கசன்னு ஃபீல் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. வந்தாச்சு, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாம். ஓகே, இங்கே விநாயகர் சன்னதி, பக்கத்துலேயே ஒரு மரம் விருட்சம் ஒன்று இருக்குது. ஓகே, இதுதான் கோவில் கோபுரம். எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, கொஞ்சம் இருட்டு அடித்த மாதிரி இருக்குது. ஓகே, தென் பக்கத்தில் வந்துட்டோம். சிவலிங்க வடிவம், அருமை அருமை. வா, பாருங்க கோவிலுடைய முன்புற தோற்றம்.
வாவ், அருமை அருமை. அப்படி வந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு முன்னாடி வந்தால் சிவ மகாதேவன் இப்படி கொஞ்சம் கீழ் நோக்கி பார்த்துருக்காரு. அப்புறம் இங்கே தேவி தாய் அப்படி அவங்களும் கொஞ்சம் கீழ் நோக்கி பார்த்த மாதிரி இருக்காங்க. அருமை அருமை. சன்னதி பூட்டி இருக்கு. மேலே முருகப்பெருமான், முருகப்பெருமானா என்னன்னு தெரியல, சரியா தெரியலைங்க. சிவ சிவ அப்படின்ட்டு சிவ மந்திரம் எழுதியிருக்கு. தென் கோவிலை ஒரு முறை சுற்றி வரலாமா? ஓகே, வாவ், இடம் லொக்கேஷன் சூப்பராக இருக்குங்க. அருமை அருமை. ஓகே, அவ்வளோதாங்க இந்த பசவேஸ்வரர் சுவாமி கோயிலுடைய அமைப்பு. கோயிலை சுற்றி நல்ல இடம் இருக்குது. விசேஷ காலங்களில் பக்தர்கள்லாம் ஒன்று கூடுறக்கு நல்லாவே இடம் இருக்குது. சூப்பராக இருக்குது. அருமை அருமை. தென் இங்கே நந்தி சன்னதி பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது, பார்க்கலாம் வாங்க. வாவ், அருமை அருமை. வாவ், தண்ணி மேலாலே இருக்குங்க. ம் ஓகே, சூப்பர் சூப்பர். இன்னும் இதெல்லாம் புழக்கத்தில் இருக்குது அப்படின்னா ஆச்சரியந்தான். ம் அருமை. இங்கிருந்து கோவிலுடைய வியூ. Wow, super. என்ன ஒரு அமைதி பார்த்தீங்களா? இந்த கிராமம் மட்டும் கிடையாது, இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கே போனாலுமே இந்த மாதிரி தான் நிசப்தமாக இருக்கும் அதிகபட்சமான நேரங்கள். ஒரு சில நேரங்கள் இந்த திருவிழா அப்படி இப்படின்னு கொண்டாட்டம்லாம் இருக்கு இல்லையா, அப்போ வேணால் கொஞ்சம் ஆட்டம் பாட்டம் அது இதெல்லாம் நல்லாயிருக்கும். அருமை. பச்சை பசேல்னு இருக்கு பாருங்கள் ரெண்டு சைடும்.
கிளைமேட் இருட்டு கட்டின மாதிரியே இருக்குது. ம் ஓகே. மழை விட்டு விட்டு வந்துட்டே தான் இருக்குது. பெருசாக ஒன்றும் இல்லைங்க, அப்படியே ஸ்னோஃபால் மாதிரி வந்துட்டே இருக்குது. எந்த ஒரு வேலைகளும் செய்கிற மாதிரி சாத்தியம் இல்லை. அப்பப்போ வருது. இப்போ நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுறோம், கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம், அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ அப்படியே ஒரு வாக்கிங் வந்தாச்சு. தூரத்தில் தெரியுது பாருங்க எல்லாம் மலைப்பகுதியெல்லாம். ஓ, இடி இடிக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓ சரி, இவன் சாமி பாட்டெல்லாம் ஓடிட்டுருக்கு, டிஎம்எஸ் பாட்டு. ஏதோ காப்பி ரைட்ஸ் போடுற போகிறாங்க. நம்ம அப்படியே கம்ப்ளீட் பண்ணுவோம். ரைட், அவ்வளோ தூரம் போயிட்டு அப்படியே ரிட்டன் வந்தாச்சு. ரிட்டன் போயிட்டுருக்கோம். அந்த ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை பார்த்து அப்படியே போகிறோம். ஆக்சுவலி நான் வந்து ஃபார்மசி தேடி வந்தேன். ஃபார்மசி வந்து இப்போ அவைலபிளாக இல்லை. சரி, அப்படியே போயிட்டுருக்கோம். பரவாயில்ல, ஒரு வாக் வந்த மாதிரி ஆச்சு. அங்கே கர்லையம்லேயும் அதே மாதிரி தாங்க, ஒரே ஒரு ஃபார்மசி இருந்தது. இங்கே அதுவும் கூட இல்லை, இருக்குது பட் பூட்டி இருக்குது அது மாதிரி. ரைட்.
வாங்கினது அப்படியே. என்ன ரேட்டு? பத்து ரூபா. பத்து ரூபா. எல்லாம் செஞ்சு அப்படியே வாங்கினது. ஆமாம், இது இருந்தால் தான் மழைக்கெல்லாம் தாங்கும். முப்பது.
வண்டி பத்து ரூபான்னா புது வண்டி நல்லா இருக்குது. இல்லை சிமெண்ட்டெல்லாம் போட்டு க தரையெல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்களாட்டுக்கு, ஷெட்டு போட்டு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
ம் அது போல.
ம்.
எல்லாம் சேர்ந்து எண்பதாயிரம் ஆச்சுங்க.
இந்த வண்டி தனியாக இருக்கும், அது ஷெட்டு மட்டும் எண்பதாயிரம் ஆகுது.
வண்டி தனியாக வரும். ஆஹா, ஷெட்டு செலவெல்லாம் எண்பதாயிரம்.
ம் ம்
அப்படிங்கப்பா. ம்.
சரி.
இந்த ஒரு இடத்துல கொடுத்தா அட்வான்ஸ் கொடுக்கணும்.
ம்.
இருபதாயிரம் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் இப்படி அட்வான்ஸ் கேட்பாங்க. அந்த கணக்கு வந்து.
அப்புறம் அட்வான்ஸ் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும்.
ம். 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 ஆ, குழந்தைங்கள்லாம் ஹாப்பி தீபாவளி சொல்லி என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. எல்லாம் லீவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ம்.
எல்லாம் வருவாங்க இங்கே.
ஆ
ஆனால் வேலை வெட்டிக்கு போயிருக்காங்கல்ல, எல்லாம் வருவாங்க.
வருவாங்க, இங்கே உட்காந்துருக்க முடியாது. ஓ, ரொம்ப குளிருது.
மழை பெய்யுது.